Rahu Ketu Peyarchi Palangal 2016 - 2017 Thulam. Thulam ராசி நண்பர்களே, உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்தில் அமர்ந்து தொல்லைகளையும் வீண் விரயங்களையும் தூக்கமின்மையையும் பயணத்தால் சங்கடங்களையும் கொடுத்து வந்த ராகு 11ஆம் இடம் மாறுகிறார். இது விசேஷமானதாகும். ஆதாயம் கூடும், அரசியல் ஈடுபாடு உண்டாகும், அரசாங்கத்தால் அனுகூலம் ஏற்படும், பிற மொழி மத இனக்காரர்களால் நலம் உண்டாகும், திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கூடி வரும். ராகு கெடுத்து கொடுப்பார் என்பார்கள். இது ராகு கெடுக்கும் நேரமாகும். சூதாட்டம் மற்றும் ஸ்பெகுலேஷன் துறைகளால் ஆதாயம் கிடைக்கும். பயணம் சார்ந்த தொழில் அதிக லாபம் தரும். நீங்கள் சார ராசியில் பிறந்திருப்பதாலும் சர ராசிக்கு 11ஆம் இடம் பாதகஸ்தானம் என்பதாலும் சிம்ம ராசிக்கு அதிபதி சூரியன் ராகுவும் பகைவன் என்பதாலும் மூத்த சகோதர சகோதரிக்கு பாதிப்பும் தோஷங்களும் ஏற்படும். குறுக்கு வழிகளில் பணம் சேரும். சில நேரங்களில் கெட்ட எண்ணங்கள் மனதில் தோன்றும். பிறருக்கு தீங்கு செய்யவும் பிறர் பொருளை அபகரிக்கவும் செய்வீர்கள். ராகுவுக்கு நேர் ஏழில் கேது உலவுவதால் மக்கள் நலனில் கவனம் தேவை. மனதில் ஏதேனும் சலனம் உண்டாகும் என்றாலும் சிம்மத்தில் குரு இருப்பதால் பெரிய சங்கடங்கள் எதுவும் ஏற்படாமல் இருக்கும். உங்கள் ராசிக்கு 5ஆம் இடம் கேது உலவுகிறார். இது சிறப்பானதாகாது. பல வழிகளில் சங்கடங்கள் ஏற்படும். 5ஆம் இடம் என்பது பூர்வ புண்ணிய ஸ்தானமாகும். புத்திரஸ்தானமும் புத்திஸ்தானமும் கூட. இதனால் புத்தியில் மந்தநிலை ஏற்படும். கெட்ட எண்ணங்களும் பழக்கங்களும் ஏற்படும். பூர்வீக சொத்துக்களை பெற முடியாமல் போகும். அது சம்பந்தமான வழக்கிலும் ஈடுபட வேண்டி வரும். சுபகாரியங்கள் நிகழ தடைகளும் குறுக்கீடுகளும் உண்டாகும். வயிறு சம்பந்தமான உபாதைகள் ஏற்படும். மனநிலை பாதிக்கும். புத்திரர்களை பற்றிய கவலை உண்டாகும். தொழிலில் முன்னேற்றம் காண இயலாமல் போகும். உடல் பணிபுரிபவர்களாலும் மேலதிகாரிகளாலும் தொல்லைகள் கூடும். வீண் விரயமும் இழப்புகளும் அதிகரிக்கும். மாமன் வழியில் செலவுகள் சங்கடங்கள் ஏற்படும். கேதுவுக்கு பிரீத்தி பரிகாரங்களை செய்வது அவசியமாகும். கணபதி ஜபஹோமம் செய்து கொள்ளவும்.